ஓகே, இங்க நான் அடுத்து நான் பேசுறதுக்கு அன்மியூட் பண்றது அஹ் சபரி அன்மியூட் பண்ணியிருக்கேன், பேசுங்க.
Hi sir, eight percentage. இப்போ கேள்வி என்னன்னா, இப்போ எயிட் பர்சன்டேஜ் ஒரு ரெண்டு மாசமா என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸு, வீட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதம் பண்ணாங்க. இப்போ ஒரு ரெண்டு மாசமா பண்ணுறது இல்லை சார். டீமே ஒஞ்சிச்சு. நாங்கள் அடுத்து என்ன பண்ணலாம் சார்?
எட்டு பர்சன்டேஜ் எல்லாம் இருக்கீங்க, டீமே டீமே உடஞ்சிருச்சுன்றீங்க.
அதான் என்னோட கேள்வி.
எத்தனை பேர் இருந்தாங்க, எத்தனை பேர் போயிட்டாங்க?
இல்லை சார், ஒரு நான் சேர்த்தது பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது பேர் சேர்த்தேன் சார்.
ஓகே.
அதில் ஒரு பத்து பேர் பண்ணாங்க சார். என் காலேஜ் ஸ்டூடெண்ட் தான். அவங்க என்ன சொல்றாங்க, எக்ஸாம் இருக்கு, அப்படி எக்ஸாம் இருக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க சார். கால் பண்ணலாம்.
ஓகே ஓகே பத்து பேர் சேர்ந்தாங்க, பத்து இல்ல பத்து பேர் சேர்ந்தாங்க, பத்து பேர் போயிட்டாங்களா?
ஆனால் கால் பண்ண எடுக்க மாட்டாங்க. இல்லை இல்லை, எழுபது பேர் எழுபது பேர் ஐடி போடுறேன் சார்.
இல்ல எழுபது எழுபது பேர்ல பத்து பேர் பத்து பேர் பண்ணாங்களா? எத்தனை பேர் பண்ணாங்க அதுல?
சார் பத்து பேர் பண்ணாங்க சார். ஒரு ரெண்டு மாசம் பர்ச்சேஸ் பண்ணாங்க, போனாங்க, வந்தாங்க. ஓகேங்களா?
ஓகே ஓகே
ஆனா இப்போ யாருமே இப்போ யாருமே பண்றது இல்லை. கால் பண்ணாலும் எடுக்க மாட்றாங்க. அது கொஞ்சம் ஸ்ட்ரகிள் சார்.
ஓகே, நான் இதை நான் சொல்றேன் பாருங்க, இதை நான் சொல்றேன். இப்ப பாருங்க, இது வந்து இந்த பிசினஸ்ல வந்து ஆஹ், ந- நம்ம வந்து நம்ம பண்றோம், நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஏன் அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க? அதுதான் இப்ப நான் இதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன் இல்லையா, நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சேரல, இல்ல அவங்களுக்கும் இந்த பிசினஸ் உண்மை, நான் சம்பாதிக்கிறேன், என் லைஃப் கண் அவங்க கண்ணு முன்னாடி இப்ப மாறி இருக்கு, நான் கார் வாங்கிட்டேன், ஓகேவா? அவங்க என்னை விட வசதியா இருந்தாங்க சைல்டுஹுட்ல, ஓகேவா? நல்லா வசதியா இருந்தவங்க தான், நல்லா படிச்ச பசங்க. நான்லாம் வந்து காலேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா என்னோட கிளாஸ்ல வந்து கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தஞ்சு ஐம்பது பேர், நாலு செஷன் இருக்கும், ஏபிசின்னு சிடின்னு சொல்லிட்டு மொத்தம் இரநூறு பேர் காலேஜ்ல நாலு வருஷம். ஓகேவா? கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எல்லாரையுமே வந்து இந்த நாலு வருஷத்துல மூணு வருஷம் மூணு வருஷத்துல எல்லாரையுமே எல்லாருக்கும் அப்படியே வந்து தெரிஞ்சிருக்கும். அதுல வந்து நான் வந்து ரொம்ப ஆ- ரொம்ப வந்து ஒரு பிலோ ஆவரேஜ் தான். நான் வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தான் மார்க் எடுத்தேன். சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கீழே தான் வந்திருக்கும். சிக்ஸ்டி டூ என்னமோ சம்திங் ஓவராலாக ஃபைனல் இயர்ல சொல்றேன், அந்த டிகிரி இதுல. அப்ப என்னை விட பெட்ரு யூனிவர்சிட்டி ஹோல்டர்லாம் இருக்காங்க. பட் அவங்க எல்லாரை விட வந்து நான் தான் வந்து இப்ப ஃபினான்சியலா வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து பெட்டரா இருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது அவங்க என்னை விட ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருந்திருப்பாங்க, என்னோட வந்து அஹ், அந்த டைம்ல நான் வந்து ரொம்ப வந்து என்னோட ஃபேமிலி அவங்கள டிபெண்ட் பண்ணி தான் நான் வளர்ந்துருப்பேன். அப்ப வந்து அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்டு அவங்க அப்பவே பசங்க பையன்லாம் வந்து ஒரு சிலர்லாம் பைக்ல வருவாங்க, ஓகேவா? பட் ஆனா அவங்க இன்னமும் அங்கேயே தான் இருக்காங்க.
ஓகேவா? அவங்க என்னை பார்க்கும்போது என்னோட வளர்ச்சி அவங்களுக்கு மிக, நான் இதுல வெஸ்டேஜ்ல நான் சம்பாதிக்கிறேன்னு தெரியும். அவங்களும் உள்ள வந்தாங்க, அவங்களும் உள்ள பார்த்தாங்க, நான் சம்பாதிக்கிறேன், மீட்டிங் அட்டன். ஆனா அவங்களுக்கு பொறுமை இல்லை. ஓகேவா? உடனே வருவோம் இல்லைன்னா அவங்களுக்கு அந்த நிக்க மாட்டேங்கிறாங்க, போயிடுறாங்க. ஓகேவா? இல்லைன்னா இல்லைன்னா வந்து அந்த அளவுக்கு கன்சிஸ்டண்டா பண்ண மாட்டேங்கிறாங்க. நம்ம பண் இப்ப நீங்க பண்றீங்க இல்லையா, நீங்க எப்படி நிக்கிறீங்க, தொடர்ந்து நிக்கிறீங்க, பண்றீங்க, அவங்களா போயிட்டாங்களேன்னு வருத்தப்படுறீங்க. அது மாதிரிதான் நானும் வந்து ஜாயின் பண்ண புதுசுல எத்தனையோ பேர் உள்ள வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து நல்லா நின்று பண்ணியிருந்தா, சேர்ந்து பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும் தான் நான் நினைச்சேன். நடக்கலையே. அதுக்காக நான் என்ன பண்ண முடியும்? நான் விட முடியுமா? நான் தொடர்ந்து நின்னதுனால தான் நான் இங்க வந்திருக்கேன். அதெல்லாம் ஒரு பாடம் தான். பாருங்க, இப்ப சரவணனுக்கு மட்டும் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து நின்னுட்டாங்க, அவர் சக்சஸ் பண்ணிட்டாரு. நமக்கெல்லாம் யாருமே வரல. ஏங்க எனக்கும் யாரும் வரல. ஆஹ் ஓப்பனா சொல்றேன், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வேற யாராவது ஃப்ரெண்ட்ஸ், நான் இவரு கூட தான் காலேஜ் படிச்சேன், இவரு கூட தான் நான் வேலைக்கு போனேன், நீங்க யாராவது யாராவது சொல்ல முடியுமான்னு கேட்டு பாருங்க. நான் இங்க போய் சொல்ல முடியுமா இவ்வளவு பெரிய மீட்டிங்ல? யோசிச்சு பாருங்க, எத்தனை பேர் பாக்குறாங்க. ஏன்டா டேய் நான் உன் கூட தான்டா படிச்சேன், என்னடா நீ பொய் சொல்ற அப்படின்னு யாராவது வந்து சொல்ல முடியுமா? அப்படி இருந்தா நான் சொல்லிட போறேன். இல்லையே அப்படி. புரியுதுங்களா? சேர்ந்தாங்க, நான் சேரலன்னுலாம் சொல்லல, எத்தனையோ பேர் சேர்ந்தாங்க. ஆனா வந்து யாரும் அந்த பொறுமையா, இப்ப நீங்க சொல்ற மாதிரிதான் உங்க ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிதான் என்னோட ஃப்ரெண்ட்ஸும். நான் என்ன பண்ணேன், தொடர்ந்து நான் நின்னேன். இப்ப என்ன சொல்றாங்க தெரியுமா, ஒரு சிலர் ஒரு சிலர் என் கூட பேசுறவங்க அப்ப இப்ப எங்கேயாவது பேச ஏதாவது பேசும்போது இல்ல வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை பார்த்துட்டு ஒருத்தர் எனக்கு மெசேஜ் பண்ணார் ரொம்ப லாங் பேக்கு. அப்பவே நான் நீ சேர சொன்னேன், நான் சேர்ந்துருக்கலாம், சேர்ந்து பண்ணிருக்கலாம். இன்னொருத்தர் வந்து அப்பவே நான் சேர்ந்தேன், தொடர்ந்து நான் பண்ணியிருந்தேன்னா இப்ப நீ ப பத்து லட்சங்கும் போது நான் ஒரு லட்சமாவது வந்திருப்பனே அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுக்கிறாரு, நெஞ்சு நெஞ்சா அடிச்சுட்டு அழுகுறாரு. ஓகேவா? கண்ணீர் விட்டு கதறவங்களா இருக்காங்க. ஆனா கதறிக்கிட்டு இன்னமும் கதறிட்டே தான் இருப்பாங்க. இப்ப சேர்ந்தா கூட அடுத்து கொஞ்ச நாள்ல ஒரு லட்ச ரூபாலாம் ஈஸியா தாண்டிடலாங்கிறது சொன்னா புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதுவா வந்திருக்கும், அதுவா வந்துடும் அப்படிதான் எதிர்பார்க்கறாங்களே தவிர பண்ண மாட்டாங்க. அந்த பொறுமை இருக்காது, அந்த புரிதலே அவங்களுக்கு இருக்காது. அதான் நான் சொல்றேன் பாருங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட எதிர்பார்ப்பு, அவங்களோட தேடுதல் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு இது கனெக்ட் ஆயிருக்கு, நீங்க இது பண்ணணும்னு நினைக்கிறேன். அவங்க இதெல்லாம் பண்ணணும்னு கனெக்ட் ஆகல, மேபி ஃபியூச்சர்ல கனெக்ட் ஆகலாம். ஓகேவா? அதனால வந்து நீங்க பண்ணுங்க, தொடர்ந்து பண்ணுங்க. இப்படிதான் இருக்கும், இப்படிதான் எனக்கும் இருந்தது, இப்படிதான் எல்லாருக்கும் இருக்கும். இப்ப இதெல்லாம் பார்ட் ஆஃப் பிசினஸ். நானும் அவங்கள மாதிரி போய் விட்டுட்டு போயிருந்தேன்னா இன்னைக்கு நான் இருந்திருப்பேனா? இல்ல இல்ல. இந்த மாதிரி நீங்க தொடர்ச்சியா நின்னு பண்ணணும். அப்ப நாளைக்கு ஃபியூச்சர்ல நீங்க வந்து சக்சஸ் பண்ணதுக்கு அப்புறம் இதே ஃப்ரெண்ட்ஸ் இதே எனக்கு சொன்ன மாதிரி தான் உங்களுக்கும் சொல்லுவாங்க, டேய் நான் சேர்ந்தேனே, தொடர்ந்து பண்ணியிருந்திருக்கலாம். ஓகேவா? நடந்துருச்சு, இப்படி நடந்துச்சு. வாழ்க்கை ஃபுல்லா உங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குமா இருக்காதா? யோசிச்சு பாருங்க. மிஸ் பண்ணிட்டோமே, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிட்டோம், அப்படிலாம் இருக்கிறாங்க இன்னும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம். அப்படிதான் சொல்லுவாங்க கேட்கும் போதெல்லாம், டேய் வரேன்டா, வந்துடுறேன், பண்றேன், பண்ணணும்டா, பண்ணணும், போயிட்டு இருக்கா, எப்படி போயிட்டு இருக்குன்னு மட்டும் கேட்பாங்க. உள்ள வந்து ஒரு மீட்டிங் பாரு அப்படின்னா பார்க்க மாட்டாங்க, அப்படிதான் இருப்பாங்க.
ஓகேவா? அதெல்லாம் வந்து இந்த பிசினஸ் அப்படிதான் இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரி பண்ணாம தொடர்ந்து மூவ் பண்ணிட்டே இருங்க. நீங்க அடுத்த ஆளை தேடணும். அதான் எப்பயுமே சொல்லுவேன். அந்த சேராதவங்க அந்த மாதிரி நட இந்த ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் பண்ணாத மோட்டிவேஷனலா எடுத்துக்கணும். ஓகேவா? அதை வந்து நீங்க வந்து ஒரு வருத்தப்பட்டுக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு அதை வந்து டிமோட்டிவேஷனலா பார்த்துக்கிட்டு நீங்க வருத்தப்பட்டுக்கிட்டு அவங்க பண்ணாதான் கரெக்ட், இல்லை அவங்க கூட நம்மளும் போய் ஐக்கியமாயிடலாம், நம்ம மட்டும் ஏன்டா தனியா ஓடணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. எல்லா அந்த எல்லாரும் வந்து நின்று பண்ணியிருந்தாங்கன்னா அது வந்து அதுதான் வந்து அது மாதிரிதான் நடக்கிறது இல்லையே. ஓகேவா? எப்பயுமே நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? நீங்க பண்ணி சக்சஸ் பண்ணும்போது உங்களோட சர்க்கிள், உங்களோட ஏரியா, உங்க இது இது இதுக்குள்ள சேர்ந்தவங்க சேராதவங்க எல்லாரும் உங்களை ஆச்சரியமா பார்ப்பாங்க. ஓகேவா? எல்லாரும் சேர்ந்து பண்ணிட்டாங்கன்னா ஒரு சர்க்கிள்ல ஒரு ஃபேமிலிக்குள்ள ஒருத்தர் தான் வந்து லாங் ரன்னுக்கு கடைசியில பார்த்தா நின்று பண்ணுவாங்க. அவங்க நீங்க தான். மற்றவங்களாம் விட்டுட்டு போறாங்க, அப்பா நம்ம விட்டுட்டு போல, அவங்களும் நின்று பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோ. அப்ப நீங்க ரெண்டு பேருமே நின்று பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகேவா? ஆனா இதோட ஸ்ட்ராட்டஜி, இதோட ஹிஸ்டாரிக்கல் என்ன சொல்லுதுன்னா, கடைசீட்ல கடைசீட்ல அந்த கடைசி எப்பன்னு தெரியாது. இப்ப நீங்க பிரான்ஸா இருக்கலாம், சில்வரா இருக்கலாம். ப்ரோ என் ஃப்ரெண்டு இன்னமும் பண்ணிட்டு இருக்காரு, என் ஃப்ரெண்டு தான் சில்வர் வரைக்கும் வந்தாரு. ஓகேவா? என் என் ஃப்ரெண்டு தான் ஐம்பதாயிரம் இன்கம் எடுத்தாரு. நான் ஒருத்தர் முப்பதாயிரம் இன்கம் எடுக்க வச்சேன். அடுத்த மாசம் வந்து அவர் வந்து நான் படிக்க போறேன் ப்ரோ, எனக்கெல்லாம் அது வேணாம், இதெல்லாம் வந்து இல்லீகல்ன்றாங்க, இதெல்லாம் வந்து பண்ண பண்ண வேணான்றாங்கன்னு சொல்லிட்டு டாடா காமிச்சிட்டு போனாரு. நம்ம வந்து ஒருத்தருக்கு ஹெல்ப், அதெல்லாம் நிக்கவே நிக்காது, எப்ப இருந்தாலும் ஓடி போயிடுவாங்க. ஓகேவா? புரியவே புரியாது அவங்களுக்கு, அவங்களுக்கு புரியவே புரியாது. நம்ம யாருக்குமே நம்ம வந்து இன்கம் எடுக்க வைக்கவே முடியாது. அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம, அவங்க புரிஞ்சுக்காம, அவங்க டீம் அவங்க பார்க்காம நம்ம போடுற எஃபோர்ட் எல்லாம் வீணு தான். இதெல்லாமே நான் பண்ணியிருக்கேன், இதெல்லாமே நான் வந்து பார்த்துருக்கேன். ஓகேங்களா? நீங்க பண்ணுங்க. இப்ப ரெண்டு பேர் வந்து பிரான்ஸ்ல ரெண்டு பேர் நல்லா ஃப்ரெண்டு ப்ரோ, நாங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ப்ரோ, நாங்க பண்ணிட்டு இருக்கோம். ஓகேவா? பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனா இந்த ஹிஸ்டரி என்ன சொல்லுது அப்படின்னா, கடைசீட்ல வந்து யாரோ ஒருத்தர் தான் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த ஒருத்தர் இப்ப போயிட்டாரு, அப்ப நீங்க தான் இருக்கீங்க, அப்ப நீங்க நின்னுட்டீங்கன்னு அர்த்தம். ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்கிறீங்க, யாரு போவாங்கன்னே தெரியாது. ரெண்டு பேரும் போகக்கூடாதுன்னு நினைப்பீங்க. ஆனா கடைசீட்ல பார்த்தா நீங்க போயிருக்கலாம். அவர் இப்பவே போயிட்டாருன்னா சந்தோஷப்படுங்க, நம்ம நின்னவங்க நம்ம தான்ப்பா, நின்னது நான் தான் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க. ஓகேவா? வேற எப்படி சொல்றது நானு? ஓகேவா? சரி, ஓகே ஃபைன். அடுத்து நான் ஓகே டைம் ஆயிடுச்சா? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பாருங்க டேட் வந்து டுவெல்த் ஆயிடுச்சு, பன்னெண்டு ஆயிடுச்சா? கன்சிஸ்டன்சிக்கு வந்து இன்னும் ரெண்டே நாள் தான் இருக்கு. இன்னும் யாரெல்லாம் கன்சிஸ்டன்சி பண்ணலையோ, கன்சிஸ்டன்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்க கன்சிஸ்டன்சியை கம்ப்ளீட் பண்ணுங்க. புதுசா கன்சிஸ்டன்சி ஸ்டார்ட் பண்ணுங்க. நியூ ஜாயினர்ஸ், புதுசா உள்ள வந்தவங்க, இந்த மந்த்ல ஜாயின் பண்ணுவாங்க, இன்னும் ஃபர்ஸ்ட் பர்ச்சேஸ் பண்ணாதவங்க நூறு பிவி பண்ணுங்க. நூறு பிவி கன்சிஸ்டன்சி பண்ணி பிசினஸ் வந்து நல்லா வந்து எந்த ஒரு குறையும் இல்லாம, ஓகே, எந்த ஒரு குறையும் இல்லாம நான் வந்து நாளைக்கு உங்க வாழ்க்கை ஃபுல்லா சொல்லலாம். நான் ஜாயின் பண்ணும்போதே ஃபர்ஸ்ட் மந்த் கன்சிஸ்டன்சியோட தாங்க ஆரம்பிச்சேன். நீங்க வாழ் நாளைக்கு உங்க டீம்ல மிகப்பெரிய பிரம்மாண்டமான டீம் அமையலாம். எல்லா நாளும் உட்காந்து சொல்லலாம், பேசலாம், பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆனா பண்ணலைன்னா அந்த பாயிண்ட் என்னைக்குமே எடுக்க முடியாது. நீங்க ஒருத்தர் ஃபர்ஸ்ட் மந்தே கன்சிஸ்டன்சி பண்ணலைன்னா ஓகேவா? நாளைக்கு உங்களால என்னைக்குமே வந்து பேச முடியாது. வாழ்க்கை இது வந்து, இது வந்து ஹிஸ்ட்ரி. நீங்க பண்ணி டீம் எப்ப வேணா டெவலப் ஆகுங்க. டீம் டெவலப் ஆனதுக்கு அப்புறம் நான் பண்றேன், டீம் டெவலப் ஆனதுக்கு அப்புறம் நான் கன்சிஸ்டன்சி பண்றேன், டீம் டெவலப் ஆனதுக்கு அப்புறம் நான் நூறு பி பண்றேன், நான் ரெண்டாம் தேதி பிசினஸ் பண்றேன். ஐயோ பண்ணிருங்க. ஓகேவா? இது வந்து ஹிஸ்ட்ரி. இதை நீங்க பண்ணுங்க. அதெல்லாம் ஒரு நாள் நடக்க தான் போகுது. அப்ப நடக்கும்போது நமக்கு பாயிண்ட் இருக்கணும்னா நம்ம எடுத்து பேசணும்ல. விட்டுறாதீங்க, கன்சிஸ்டன்சி மிஸ் பண்ணாதீங்க, கன்சிஸ்டன்சி பண்ணுங்க. ஜாயின் பண்ணவங்களா ஃபர்ஸ்ட் மந்த்ல இருந்தே ஆரம்பிங்க. நம்பிக்கையோட பண்ணுங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை, நம்பிக்கை தான் எல்லாமே. நம்பிக்கை இல்லாம பண்ணீங்கன்னா எதுவுமே கிடைக்காது. எல்லாமே இருந்தும் உங்களுக்கு எதுவும் கிடைக்காது. நம்பிக்கைன்னு ஒண்ணு இருந்தா போதும், எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்க விரும்பி மனப்பூர்வமா நம்பிக்கையோட உறுதியா எடுத்து பண்ணுங்க. யாருக்கு என்ன நடந்தாலும் சரி, எனக்கு நல்லதே நடக்கும், நான் இதுல பண்ணுவேன் அப்படின்னு மட்டும் நினைச்சுக்கிட்டு பாசிட்டிவா எடுத்து பண்ணுங்க. ஆஹ் எல்லாமே நல்லதுக்கே நடக்கும். நான் மீட்டிங்கை முடிச்சுக்கிறேன். ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்க. Thank you Vishwal.